நடிகர் jeyamravi தன்னோட மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்யும் விஷயம் இன்னும் ஓய்ந்த பாடல. நாளுக்கு நாள் பல புதிய தகவல்கள் வெளிவந்த வண்ணமாக தான் இருக்கு. குறிப்பா jeyamravi தான் விவாகரத்து செய்ய என்ன காரணம்னு கூறும் விஷயங்கள் பலரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்கு. ஆனா இது தொடர்பா ஆர்த்தி தரப்புல இருந்து இதுவரை எந்த ஒரு தெளிவான அறிக்கையும் வெளிவரல. மாறாக jeyamravi மீது குற்றச்சாட்டுகள் மட்டுமே முன்வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. jeyamravi இந்த விவாகரத்து தொடர்பாக அறிவிக்கும் போது இருவரும் பரஸ்பரமா பேசி இந்த முடிவெடுத்திருப்பாங்கன்னு பலரும் நினைச்சாங்க. ஆனா இவங்களோட விவாகரத்து அந்த மாதிரி நடக்கல. இந்த நிலையில jeyamravi தரப்புல இருந்து சில விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. அதாவது, நான் விவாகரத்தை அறிவிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி என் குழந்தைங்க கூட தான் இருந்தேன். என்னால என்னோட 2வது பையன்கிட்ட பேச முடியல. முதல் பையன்கிட்ட இது தொடர்பா பேசினேன். நானும் அம்மாவும் சேர்ந்து இருந்தா ஏகப்பட்ட பிரச்சனை வரும், நாங்க பிரிந்து இருக்கிறதே சரின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு என்னோட பெரிய பையன், உங்க சந்தோஷம் தான்ப்பா முக்கியம், ஆனா நீங்களும் அம்மாவும் சேர்ந்து இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா நான் இந்த முடிவு எதுக்காக எடுத்தேன்னு சொல்லி விரிவா பேசி அவருக்கு நான் புரிய வச்சேன். ஜூன் மாதத்துல ஒரு மகனோட பிறந்த நாளும் ஆகஸ்ட் மாதத்துல மற்றொரு மகனோட பிறந்த நாளும் வந்தது. ஆகஸ்ட் மாதத்துல என்னோட மகனோட பிறந்த நாளை கொண்டாட நான் ஐடிசி ஹோட்டல்ல காத்துட்டு இருந்தேன். ஆனா ஆர்த்தி நான் ஐடிசி ஹோட்டல்ல இருக்கேன்னு தெரிஞ்சும் மகன்களை அழைச்சிட்டு இலங்கைக்கு போயிட்டாங்க. இத்தனை கால ஆண்டு திருமண உறவுல எனக்குன்னு தனியா சேமிப்பு கணக்கு கூட இல்ல. ஆர்த்தியோட ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான் இருக்கு. நான் எங்க போனாலும் கார்ட் ஸ்வைப் செஞ்சாலும் உடனே ஆர்த்திக்கு தான் மெசேஜ் போகும். இது மட்டும் இல்லாம உடனே எனக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்க, எதுக்காக கார்ட் ஸ்வைப் பண்ணீங்கன்னு கேட்பாங்க. என்னோட தனி மனித சுதந்திரம் பாதிக்கப்பட்டுச்சு. எங்ககிட்ட மொத்தமா 6 கார் இருக்கு. இதுல 4 கார் ஆர்த்தி பேர்ல தான் இருக்கு. என்னோட பேர்ல 2 கார்கள் மட்டுமே இருக்கு. என்னை வச்சு என்னோட மாமியார் மொத்தமா 3 படங்கள் தயாரிச்சாங்க. இந்த 3 படங்களுமே அவங்களோட எண்ணத்துல நஷ்டம்னு சொல்றாங்க. ஆனா படத்தோட வரவு செலவு கணக்குகளை பார்த்தா படம் வெற்றி படங்கள் தாங்கிறது தெளிவாகுது. ஆனா சைரன் உள்ளிட்ட 3 படங்களையுமே தோல்வி படம் தான் சொல்றாங்க. ஒரு முறை ஊட்டியில படப்பிடிப்புக்காக சென்ற போது ஆர்த்தி வீடியோ கால் பண்ணி என்னுடைய அறையில யாராவது தங்கியிருக்காங்களான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஓவர் சந்தேகத்துல இருக்காங்க. என்ன கேட்கறது மட்டும் இல்லாம என்னோட உதவியாளர்களுக்கும் படக்குழுவினருக்கும் ஃபோன் செஞ்சு கேட்கறாங்க. இதனால நான் படப்பிடிப்பு தளத்துல இருந்து வெளியேறிடலான்னு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. jeyamravi தரப்புல இருந்து தற்போது வெளிவந்திருக்க இந்த விஷயங்கள் பலரையும் திடுக்கிட வச்சிருக்கு. குறிப்பா மருமகனை மாமியார் பண விஷயத்துல ஏமாத்திருக்காங்கன்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாம ஆர்த்தி தன்னோட கணவர் மீது இந்த அளவுக்கு சந்தேகமா இருக்கிறது குடும்ப வாழ்க்கைக்கும் சரியானதா இருக்காதுன்னு பலரும் பேசிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.